ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும். ஆனந்தம் ஆனந்தம் பாடும் காற்றிலே நீ வரும் பாதையில் பூக்களாய் பூத்திருப்பேன். வீடு ஃபுல்லா தேடியாச்சு, இந்த அம்மையை காணோம். இது எங்க போச்சு? அண்ணன் வேற மனசு வருத்தத்தோட போயிருக்கு. இந்த அம்மா எங்க போச்சுன்னு தெரியலையே. அங்க எங்க போனா சொல்லிட்டு போன நூறு வாட்டி சொல்லியிருக்கேன். என்னைக்கு எங்கேயாவது மயக்கம் போட்டு உழுவ போதா தெரியல. சொல்லாம கொள்ளாம எப்ப பாரு ஆள் காணா போயிருது. இங்க அம்மா. சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையில் பாதி பலம். சந்தோஷம் இல்லை என்றால் மனிதர்க்கு ஏது பலம்? அட தாயே, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? அடி வாடி, நீ வந்துட்டியா? வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குத்தாட்டம் போடுவோம். ஏம்மா நீ மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? அங்க என்னன்னு உன் பையன் தேவதாஸ் கணக்கா சோகமா தெரிஞ்சிட்டு இருக்கு. நீ என்னமோ இங்க குத்தாட்டம் போட்டுலாமா வாடி வாடி சந்தோஷம் சந்தோஷம்னு பாட்டு போட்டுட்டு இருக்க. அடியே கூறுகட்ட சிரிக்கி, அவன் அவன் சோகத்துல தெரிஞ்சா நமக்கு என்ன டீ? ரெண்டு நாள் சோகத்துல தெரியுமா உங்க அண்ணே, அப்புறம் எல்லாம் சரியா போயிடும். அப்படியே விட்டோம்னு ஏன் இவளை கட்டிக்கிட்டு வாழ்க்கை ஃபுல்லா சோகமா இருக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நாள் சண்டை போட்டவன் சோகமா இருப்பான், அப்புறம் பீடை ஒளிஞ்சிச்சுன்னு நிம்மதியா இருப்பான். அது ஒண்ணும் இல்ல, அவ கூட சண்டை போட்டிருக்கான்ல, அதனால கொஞ்சம் சோகமா தெரியுவான் ஒரு ரெண்டு நாள். அப்படியே ரெண்டு நாள் ரெண்டு வாரம் ஆகும், ரெண்டு வாரம் ரெண்டு மாசம் ஆகும். அப்புறம் சனியை ஒளிஞ்சிச்சுன்னு தலையை முழுகிட்டு ஆமா ஆமா அவன் வேலையை பார்ப்பான். இப்படியே நம்ம கொண்டு போயிடணும். கொஞ்சம் விட்டோம் சேர்ந்து போடுவாங்க. பார்த்து ஜாக்கிரதையா இருக்கணும் முடி. ஆ சரிம்மா சரிம்மா, அவங்க ரெண்டு பேரும் சேராம பாத்துக்கிறதா நம்ம வேலை. ம் ம். அடடே, மண்வெட்டி இங்கே தான் கிடக்கா. நான் தான் எங்கேயோ வச்சுட்டோம்னு ரொம்ப நேரம் தேடிக்கிட்டே கிடந்துட்டேன். நல்ல வேலை இங்கே தான் இருக்குது. வீட்டுக்காரிக்கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டே வந்தோம், அதான் மறந்து ஒரு இடத்துல வச்சுட்டு போயிட்டோம் போல. நல்ல வேலை இங்கே தான் வச்சுருக்கோம், சரியான நேரத்தில் கண்டுபிடிச்சாச்சு. அப்புறம் நாளைக்கு அங்கே காணோம் இங்கே காணோம்னு கடந்து அலையணும்.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவும் வானும் போலே, நான் நிலவு போல தேய்ந்திருந்தேன் நீ வளர்ந்ததாலே.
என்ன அண்ணன் குரல் கேட்குது? அண்ணன் அதுக்குள்ளே வந்துருச்சா? வந்தால் நம்மள பார்க்காம இருக்காதே. முதல்ல வந்து தம்பி நம்மளை தானே பார்க்கும். என்ன ஆளை காணோம்? நம்மளும் ஒரு ரெட்டு போய் பார்த்துட்டு வந்துடுவான்.
ச்சே, பேசாம அம்மாக்கு பிள்ளையா வீட்டோடயே இருந்திருக்கலாம். இந்த காதல் கல்யாணம் புள்ள குட்டி இதெல்லாம் வாழ்க்கைக்கு தேவையா? ச்சே, நிம்மதியான வாழ்க்கையே இல்லை. நாளுக்கு நாள் நிம்மதி இல்லாமல் தான் அலைய வேண்டியதாக இருக்குது. மல்லிகா எப்படி செய்வான்னு ஒரு பொழுதும் எதிர்பார்க்கல. அம்மா சொன்ன மாதிரி இவன் நம்மளை மதிக்கிறதே இல்லை போல. ஒரு வார்த்தை அவங்க அம்மாவுக்கு பணம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தா நம்மளே எடுத்து கொடுத்துருக்க மாட்டோம். அவ்வளோதான் அவன் நம்மளை புரிஞ்சுக்கிட்டது. நம்ம தரமாட்டோமோ என்னமோன்னு இவ திருட்டுத்தனமாக போய் வேலை பார்த்துருக்கா. நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க? ச்சே, அவள் நம்மளை புரிஞ்சுக்கிட்டது அம்புட்டு தான்.
அடியாத்தி, அண்ணன் இங்கே தான் இருக்கு. என்னடா இது, அண்ணனை காணும் நம்ம அங்கே தேடிட்டு இருந்தா இங்கே வந்து பேசாம உக்காந்துட்டு இருக்கு. என்ன உன்னை அங்கே ஆளை காணுமேன்னு தேடிட்டு இருக்கேன், நீ என்ன இங்கே வந்து சத்தம் இல்லாம உக்காந்துட்டு கிடக்க? எப்போ வந்த?
இப்போதான்டா, இப்போதான் வந்தேன்.
சரி சரி, தேங்காயெல்லாம் காய எடுத்துட்டு இருக்காங்க, போய் ஒரு வாட்டி என்னன்னு பார்த்துட்டு வந்துரு. நான் எல்லா கணக்கும் பார்த்துட்டேன், எதுக்கும் நீ ஒரு வாட்டி பார்த்துட்டேன்னா அமுச்சு விட்டுறலாம்.
இல்லை தம்பி, நீ பார்த்துட்டில அதுவே போதும். எனக்கு இன்னைக்கு ஒன்றும் மனசு சரியில்லை, நான் கொஞ்ச நேரம் இங்கேயே இருக்கேன். அதனால தான் நானே ஒன்றும் வரல. நீ எல்லாத்தையும் இன்னைக்கு பார்த்துக்க, பிறகு நான் வேணா பார்த்துக்கிறேன்.
என்ன என்னென்ன ஆச்சு? எதுவும் பிரச்சனையா?
மனசு சரியில்லை தம்பி, அம்பிட்டு தான்.
ஒருவேளை உமா சொன்னதா இருக்குமோ? என்ன, நானும் நடந்த விஷயமெல்லாம் கேள்விப்பட்டேனே, நீ இதுக்கா எம்பிட்டு சோகமா இருக்க?
உனக்கு தெரியாதுடா, நானே மனசு நொந்து வெந்து போயிருக்கேன். நீ வேற அதை கிளறாத. இந்த மல்லிகா உங்க அண்ணி இருக்கா பத்தியா? நீ கூட உன் அண்ணி அண்ணின்னு தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுவியே. இன்னைக்கு என்ன காரியம் பண்ணியிருக்கா தெரியுமா?
சொல்லுனே, நீயே சொல்லு.
என்கிட்ட சொல்லாம கொள்ளாம வேலை வெட்டிக்கு போய் நாலு காசு சம்பாதிக்கணும்னு நினைச்சிருக்காடா. நீயே சொல்லு, அவளை நான் அப்படியா கொடுமைப்படுத்துறேன்? இல்லை நான் சோத்துக்கு வழி இல்லாம தான் அவளை வச்சிருக்கேனா? நாலு பேர் பார்த்தா என்னை என்னன்னு நினைப்பாங்க. அம்மா என்கிட்ட சொல்றப்ப எனக்கு அம்புட்டு வேகம் வந்துச்சு. சரி அப்படின்ட்டு பொறுமையா வந்துட்டேன். இவன் முன்ன மாதிரி இல்லைடா, இவ வர வர மாறிட்டாதான். இவ என் மல்லிகாவா தெரியல, நான் வேற அவ வேறன்னு பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டா. இனிமே எப்படி இவளோட வாழ்றதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியலடா.
என்ன, நான் உன்னோட வயசுல சின்னவன் தானே, இருந்தாலும் உனக்கு அறிவுரை சொல்றேனே, நீ என்ன தப்பா நினைக்காத. என் மனசுல பட்டதை சொல்லட்டுமானே?
சொல்லியா, தாராளமா சொல்லு, யார் வேணாங்கிறா?
என்ன, அண்ணி ஒன்று ஏமாத்தணும்னு ஒரு நாள் நினைக்க மாட்டாங்கண்ணே. வேலைக்கு போகணும்னு நினைச்சிருப்பாங்க, போயிருப்பாங்க. இது ஒரு விஷயமா?
ஐயா, அவ சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுத்ததை நம்ம குடும்பத்தில் அடுப்பெறின்னு ஏதாவது இருக்கா? ஒன்றுக்கு மூணு ஆம்பளைங்க இருக்கோம் வீட்டில், நம்மளாம் சம்பாதிக்கிறது அவளுக்கு பத்தலையா? அம்மா சொல்கிற மாதிரி அவன் நம்மளை அசிங்கப்படுத்தணும்னே தான் ஏன் வேலைக்கு போயிருக்கா?
என்ன, அம்மா சொல்றதெல்லாம் ஒரு பேச்சா எடுத்துக்காதனே. ஏற்கனவே அம்மாக்கு அண்ணினா பிடிக்காது, எப்போ பாரு ஏதாவது சொல்லி வசவு பாட்டு பாடிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இதுதான் சான்ஸ்னு ஏதாவது உனக்கு ஒன்று ரெண்டா சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நீ கண்டுக்காதனே. அண்ணி அவங்க மனசுக்கு பிடிச்சிருக்கும், அதனால வேலைக்கு ஒரு போயிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமானே? ஏன் நீ வேலைக்கு பாமிச்சா நாலு பேர் பண்ண தப்பாக பேச போறாங்க? நீ தான் கை நிறைய சம்பாதிக்கிறேன்னு ஊருக்கே தெரியுமே. சோத்துக்கு எல்லாமே நம்ம குடும்பம் நிற்கிது. எதுக்குன்னு இப்பெல்லாம் நினச்சி வருத்தப்படுற? அதெல்லாம் யாரும் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க.
சரியா, அது கூட விடு. அவன் இவன் என்ன பேசுவாங்கிறதெல்லாம் அப்புறம். இவ தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும்னா இவ தான் வேலைக்கு போய் காசு கொடுக்கணும்னு யார் யார் சொன்னா? அவ தங்கச்சி என் தங்கச்சி மாதிரி இல்லை, எல்லாம் நம்ம குடும்பம் தானேயா? இவ அப்போ பிரிச்சு தானே பார்க்கா. அதுதான் எனக்கு மனசு ஒரு மாதிரி இருக்கு. ஒன்றும் மனசுக்கு சரியா படலையா?
அண்ணே, நீ சொல்கிறதெல்லாம் சரிதானே. நீ அண்ணி தங்கச்சியே உன் தங்கச்சி மாதிரி தான் நினைப்ப, அவங்க அம்மையே உன் அம்மா மாதிரி தான் நினைப்ப. அதெல்லாம் நீ இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் மற்றவெல்லாம் அப்படி நினைக்க மாட்டாங்கல்ல. அம்மா, நம்ம பைரவி, இவங்கெல்லாம் ஏதாவது நினைப்பாங்கன்னா அண்ணி காசு வாங்க கூச்சப்படுவாங்க. அவங்க தங்கச்சி கல்யாணத்துக்கு அவங்க சம்பாரிச்சு ஏதாவது கொடுக்கலாம்னு நினச்சிருப்பாங்க. இது ஒரு குத்தமா? நீயே சொல்லு.
அப்படியா ஐயா சொல்கிற?
என்ன இப்போ நம்ம தங்கச்சிக்கு நம்ம தானே கல்யாணம் பண்ணோம்?
ஆமையா,
ஆ, அது மாதிரி அவங்க தங்கச்சிக்கு அவங்க சம்பாரிச்சு ஏதாவது கொடுத்து உதவி பண்ணலாம்னு நினச்சிருக்காங்க. இது ஒரு தப்பா நீயே சொல்லு.
நீ சொல்கிறத பார்த்தா தப்பு இல்லைங்கிற மாதிரி தான் தெரியுது.
ஆ அம்பிட்டுதான், தப்பே கிடையாது. மூஞ்சி எப்படி வைக்காம கொஞ்சம் சிரிச்ச மாதிரி வை. சொல்கிறல தம்பி சொன்னா என்ன தெரியாதா இருக்கும், கொஞ்சம் மூஞ்சி சிரிச்ச மாதிரி வை. ஆ இப்போதான் எங்கள் அண்ணன் முகம் பார்க்க நல்லா சின்ன தம்பி பிரபு மாதிரி இருக்கு. ம்
பாடா நீ வேற.
என்ன நெசம் தானே? சரி சரி, முதல்ல நீ வீட்டுக்கு கிளம்பு.
ஏய் இருடா, தேங்காயெல்லாம் லோடு இறங்கியிருக்க நீ இல்லை, அதெல்லாம் பார்த்து எடுத்து வச்சுட்டு போகிறேன். கணக்கெல்லாம் கொடுத்தா தானே சரி வரும்.
ஆமாம் ஆமாம், சரி வரும் சரி வரும், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ முதல்ல போய் அண்ணியை சமாதானப்படுத்து.
டேய் வேலையெல்லாம்
ஆமாம், வேலை வேலை கிடக்குது வேலை. என்னைக்கு தான் நமக்கு வேலை இல்லை. இன்னைக்கு எல்லா வேலையும் நான் ஒத்தால பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு.
அப்படியாடா?
ஆமாம் ஆமாம், கிளம்பு கிளம்பு. போய் அண்ணியை சமாதானப்படுத்திடு. நான் வீட்டுக்கு வரப்ப அண்ணி முகம் சிரிச்ச முகமாக இருக்கணும். இல்லை அப்புறம் பார்த்துக்க, அண்ணன் கூட பார்க்க மாட்டேன்.
சரிங்க சார், உங்கள் அண்ணியை நாங்கள் ஒன்றும் சொல்லலை. நீங்கள் பார்த்து சீக்கிரமாக வீட்டுக்கு வாங்க, வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் போகிறோம்.
ஆ அந்த பையன் இருக்கணும். சரி சரி, பார்த்து வீட்டுக்கு போங்க. நான் வரப்போ நீங்கள் அண்ணியும் சந்தோஷமாக டூயட் பாடிக்கிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டேன்.
ஆமாம் போடா, காலை போன கடைசியில் டூயட் டூயட்டு.
என்ன என்ன நெசமாக தான் சொல்கிறேன், பார்த்து பத்திரமா சீக்கிரம் வீடு போய் சேரு. ஏம்மா என்ன கரும்பு இம்புட்டு தான் இருக்கு? ஏமாக்கா இது உனக்கு போதாதா? நான் வேணா இன்னொரு நாலு கரும்பு வெட்டி வைக்கிட்டா? இல்லை இல்லை, இன்னைக்கு இது போதும். நான் ஊருக்கு போகிறப்ப நாலு கரும்பு வெட்டி எடுத்துகிட்டு போகிறேன். அப்போ தான் வச்சு வச்சு சாப்பிட முடியும். ஆ சரி மக்கா, இங்கே யார் சாப்பிட போகிறா? கழுதை நீ எடுத்துகிட்டு போ. உனக்கு இல்லாத உரிமை இந்த வீட்டில். உனக்கு வேணுங்கிறத சொல்லு, உன் அண்ணன்கள்ட்ட சொல்கிறேன், கொண்டு வந்து இறக்குவானுங்க. இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக தான் இருக்குது. பேசாமல் நம்ம வீட்டுக்காரர் சொன்னதே அம்மாட்ட கேட்டுருவோமா? வேணாம் வேணாம், முதல்ல அண்ணி பிரச்சனை ஒரு வழியாக முடியட்டும், பிறகு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசிப்போம். ஏண்டி நீ என்ன அம்மாட்ட பேசாம தனியாக பேசிகிட்டு இருக்க? வேற ஏதாவது யோசனை ஓடுதா உனக்கு? ஏம்மா எனக்கு என்ன யோசனை ஓட போகுது? உன் பையன் கோபம் வெளில போடாப்ல, இன்னும் வரல. ஒருவேளை வரப்ப மனசு சமாதானமாகி வந்துட்டா என்ன பண்ணுறது? ஆஹா, ஆத்தாள் மகளும் ஏதோ ரகசியம் பேசுறாங்க. நம்ம எட்டி நின்னே ஒட்டு கேட்போம். அடி, இந்த வீட்டில் நான் எதுக்கு இப்படி குத்துக்கலாட்டம் உட்காந்துருக்கேன்னு நினைக்க? இந்த வீட்டில் நடக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்க்கவா? உங்க அண்ணன் சமாதானமாகி வந்தாலும் நான் விட்டுருவேனா என்ன? நானே இப்படி ஒரு சந்தர்ப்பம் எப்போ கிடைக்கும்னு எத்தனை வருஷமாக காத்துக்கிட்டு கிடந்தேன். ரெண்டும் ஒன்று மண்ணா தெரிஞ்சிட்டு இருந்துச்சுங்க. இப்போதான் நடுவில் ஒரு விரிசல் விழுந்திருக்கு. அதை அப்படியே வெட்டி தூக்கி எரிஞ்சிட வேண்டியதா. குறுக்கால புந்து படுத்துற மாட்டேன் படுத்து. கிழவி என்னத்தை பாரு, எம்புட்டு விஷம். கிழவி சரியான விஷம் விஷம் விஷம், உடம்பு பூரா விஷம். இந்த கிழவிக்கு அலமேலுன்னு பேர் வச்சதுக்கு மழை பாம்புன்னு பேரை வச்சிருக்கலாம். சே அம்மா, அப்பா இந்த பிரச்சனை இன்னும் ரெண்டு மூணு நாள் நடக்கும்னு சொல்லு. ஆமா முடி, ஆமா அப்படிதான் நடக்கும். நடக்காம எங்க இது எது வரைக்கும் தொடரும் தெரியுமா? உங்க அன்னிக்காரி பொட்டு படுக்கையை தூக்கிக்கிட்டு அவ ஆத்தாக்காரி வீட்டுக்கு போற வரைக்கும் அந்த பிரச்சனையை நான் முடிய விட மாட்டேன். அது வரைக்கும் என் பையனை அங்கிட்டு இங்கிட்டு தனியாக விடுவேனா நான்? சமாதானம் ஆகிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னு என்னென்ன பேசி எப்படி எப்படி பிரச்சனையை தூண்டணும்னு எனக்கு தெரியும். எல்லாத்தையும் உன் அம்மா நான் பார்த்துக்குவேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. ஆனாம்மா அண்ணி கோச்சிக்கிட்டு போயிட்டாங்கன்னு வையேன், எனக்கு யார் வாய்க்கு ருசியாக சமைச்சு போடுவா? அதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கு. அடி கூறு கெட்டவளே, கூறு கெட்டவளே, அவன் அண்ணி போட்டும்டி. எம்பிட்டு நாள் உன் அண்ணி உனக்கு பொங்கி போட்டுட்டு இருந்தா உனக்கு புது அண்ணி நான் கூட்டிகிட்டு வரேன். அவன் நல்லா வசதியான வீட்டிலேருந்து வரவ, அவள் பொங்கி போடுவாளா இல்லையா எனக்கு தெரியாது, ஆனால் ஆர்டர் போட்டு வாங்கி கொடுத்துருவா. நம்மளாம் உட்காந்தே தின்னலாம். எம்மா நெசமாவா? கிழவிக்கும் நாத்துக்கும் கெட்ட எண்ணத்தை பாரு. ச்சே. ஆமாம்டி, நான் உன் அண்ணனுக்கு தூரத்து சொந்தத்தில் ஒரு பணக்கார வீட்டு சம்மந்தம் பார்த்து வச்சிருக்கேன். இவங்க எப்படா கிளம்புவான்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கிளம்பட்டும், பிறகு உன் அண்ணனையும் புது மாப்பிள்ளை ஆக்கி விட்டுறேன். ஏம்மா அப்போ கல்யாணத்துக்கு எனக்கு பட்டு புடவை தானே எடுத்து தருவேன். நான் பத்து மகளே, உனக்கு இல்லாததா என்ன வேணா வாங்கிக்க. அதுக்கு முதல்ல உன் அண்ணி வீட்டை விட்டு கிளம்பணும் முடி. இந்த பிரச்சனையை முடிய விடக்கூடாது. ஆ ஆ சரிம்மா சரிம்மா. ஐயோ, நம்ம புருஷன் வேற மாமா சமாதானமாகி வீட்டுக்கு வராருன்னு சொன்னாங்க. இதுங்க ரெண்டு வீட்டில் இருந்தால் அது நடக்காத போலயே. எப்படியாவது இதுங்களை வீட்டை விட்டு துரத்தி விட்டுறணும். அப்பதான் மாமா அக்கா ஒன்று சேருவாங்க. இல்லை முதலுக்கே மோசமாயிடும். என்ன பண்ணுறது? ஆ, ஒரு நல்ல ஐடியா சிக்கிருக்கு. இன்னைக்கு இருக்க ஆத்தாளுக்கும் மகளுக்கும்.
இவன் என்னம்மா அண்ணி உன்கிட்ட சொல்லாம கொள்ளாம எங்கேயோ போறாங்க? அதானே என்ன நேரு ஒரு வார்த்தை கேட்குறேன். அடியே அடியே.
ஆஹா, நினைச்ச மாதிரியே கிளவி கூப்பிடுது. இன்னைக்கு இருக்கு இதுக்கு. எத்த கூப்பிட்டீங்களா?
அடி இம்புட்டு பெரிய உருவம் உட்காந்துருக்கேன், எனக்கு என்ன நீ பாட்டுக்கு போற, எங்கே போற என்ன ஏதுன்னு எதுவும் சொல்லாம? அப்படிதான் நீ எனக்கு கொடுக்குற மரியாதையோ?
ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் இல்லத்த. நான் ஒரு அவசரமான வேலை சோழியாக போயிட்டு இருக்கேன், அதான் வேற ஒன்றும் இல்லை.
நீ அப்படி என்ன அவசரமான சொல்லி எங்கள்கிட்டையும் சொல்லுங்க.
நாத்து, உனக்கு விஷயம் தெரியாதா?
எனக்கு ஒன்றும் தெரியலையே. ஏன் நீ ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஆமா ஆமா, நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம தெரு காதர் பாய் இருக்கார்ல?
ஆமா.
அவர் கடைக்கு பக்கத்துலேயே புதுசாக ஒருத்தன் கடை போட்டிருக்கானா, பிரியாணி கடை. அங்கே ஒரு பிளேட்டு மட்டன் பிரியாணி வெறும் அஞ்சு ரூபா தானா?
நெசமாவா சொல்ற?
ஆமாங்க, உங்க மேல சத்தியமா சொல்றேன், அஞ்சு ரூபாய்க்கு தான் பிரியாணி போடுறாங்க. அதான் ஒரு பிளேட் வாங்கி தின்னலான்னு போறேன். நாத்து, உனக்கு கூட மட்டன் பிரியாணின்னா ரொம்ப பிடிக்கும்ல?
ஆமா நீ ஆமா, நீங்க போயிட்டு சாப்பிட்டுட்டு எனக்கும் வாங்கிட்டு வரீங்களா?
ஐயையோ நாத்து, ஆளுக்கு ஒரு பிளேட்டு தானா? அதுவும் அங்கேயே உட்காந்து சாப்பிடணுமாமா? வீட்டுக்கெல்லாம் எடுத்துட்டு வரக்கூடாதான். இல்லைன்னா அண்டா குண்டா எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட மாட்டேன்.
எம்மா எம்மா நல்ல ஆஃபராக தெரியுதுமா. அஞ்சு ரூபாய்க்குலாம் யாரும் மட்டன் பிரியாணி போட மாட்டாங்க. எத்த புதுசாக கடை திறந்துருப்பாங்க போலமா. வாமா ஒரு ரூபாய் போய் சாப்பிட்டுட்டு வருவோம். ஆ ஆமாண்டி, அதை விட நமக்கு என்ன வீட்டில் முக்கியமான சோழி கிடக்கு, எல்லாத்தையும் தூக்கி தூர போடு. வா ரெண்டு பேரும் போய் ஒரு ரூபாய் பிரியாணி சாப்பிட்டுட்டு வந்துருவோம். ஆ வா வா போவோம் போவோம்.
என்ன மின்னல் மாதிரி ஆத்தாலை மகளையும் காணோம். எப்பா அஞ்சு ரூபாய்க்கு பிரியாணின்னொன்னே என்ன ஓட்டம்! ஒலிம்பிக்லேயே இவளுக்கு ஜெயிச்சாலும் ஜெயிச்சிருவாளுங்க இந்த ஓட்டம் ஒன்றா. ம் சரி, மாமா வீட்டுக்கு வர நேரம் ஆச்சு. இதுங்களாம் நல்ல வேளை வீட்டை விட்டு துரத்தியாச்சு.
அக்காலும் மாமாவும் சேர்ந்தா சரி, நம்ம கரும்பு சாப்பிடுவோம்.